என் செல்ல குழந்தையே, உன்னுடைய உயிரான உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றதை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் அந்த உறவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கச் சொல்லி உன் தாயானவள் என்னிடத்தில் கேட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, நீ கேட்கும் பொழுதும் சாதாரணமாகவெல்லாம் என்னிடத்தில் கேட்கவில்லை. கண்ணீர் மல்க என் பிள்ளை என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மா, என் வாழ்க்கையை எனக்கு மீட்டு கொடுத்து விடு தாயே, அவர்களை மனம் திருந்தி என்னை தேடி வர வைத்து விடு அம்மா என்று என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, உண்மையாகவே இன்று நான் சொல்கின்ற இந்த வாக்கினை நீ தெளிவாக கேட்டுக்கொண்டு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற உன்னுடைய அந்த உறவை நீ மனதார ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, நீ மனதிற்குள் நினைத்து தவித்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய உயிரான அந்த உறவானது நிச்சயமாக இன்று உன்னை வாழ்க்கையில் அதிக அளவில் காயப்படுத்தியது உண்மைதானே. அது இல்லை என்று உன்னால் ஒரு பொழுதும் மறுக்க முடியாது. நீ அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அதீத அன்பினால் இன்று அவர்களை நினைத்து மனம் ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் சிக்கிக் கொண்டிருந்த மாய வலையில் இருந்து மீண்டு வரத் தொடங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் எதற்காக அந்த மாய வலையில் சிக்கினார்கள், இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கான காரணங்கள் என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயம் இதுதான் வேண்டும் என்று கேட்பதற்கு முன்பாக அதில் இருக்கின்ற உண்மையை சற்று நீ ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதுவும் ஒரு வகையில் உன் வாழ்க்கைக்கு நல்லதுதானே. ஏற்கனவே சில இடங்களில் நீ கோட்டை விட்டதன் பலனாகத்தான் இன்று இத்தனை கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் யோசிக்காமல் எந்த ஒரு முடிவுகளையும் என் குழந்தை நீ எடுத்துவிடக் கூடாது. இனி அப்படி ஒரு கட்டம் உன் வாழ்க்கையில் வந்தால் உன்னால் சமாளிக்கவே முடியாது. ஒரு முறை ஏமாறலாம், மறுமுறையும் நீ ஏமாந்து விட்டால் அது உன்னுடைய தவறல்லவா? என் குழந்தையே, நீ இனிமேலாவது உன் வாழ்க்கையை பற்றிய அத்தனை விஷயங்களிலும் மிகவும் சுதாரிப்போடு நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னிடத்தில் பேசுகின்றவர்கள் எல்லாம் எதை பற்றி பேசுகின்றார்கள், என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கவனம் முதலில் உனக்கு இருக்க வேண்டும். என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போவதற்கு உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு வேடிக்கை கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவானது உன்னை வாழ்க்கையில் மிகவும் அதிகமான வேதனைக்கு உள்ளாக்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள்.
நான் உனக்கு இரண்டு தீர்வுகளை நிச்சயமாக தருவேன். என் பிள்ளையே, அதில் உனக்கு எந்த தீர்வு உன்னுடைய சூழ்நிலைக்கு பொருத்தமானதோ அதை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் சொல்லி முடிக்கும் பொழுது இந்த இரண்டு தீர்வுக்கான காரணம் என்னவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய உயிரான உறவு அங்கே தனித்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு உனக்கு ஒரு தீர்வு. இல்லை, அங்கே இன்னொருவரிடம் சிக்கிக் கொண்டது என்றால் அதற்கு இன்னொரு தீர்வு. முதலில் அந்த உறவு தனித்து வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான தீர்வினை உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, நீ புரிந்து கொள்ள வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. உன்னுடைய மௌனம் உன்னுடைய உயிரான உறவை பாதிக்கவில்லை என்றால் அந்த உறவு நிச்சயமாக உன்னை மறக்க தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். நீ இல்லை என்றாலும் அவர்களால் வாழ முடியும் என்று அர்த்தம். பிரச்சனைகள் உறவுகளுக்குள் வருவது சகஜம்தானே. ஆனால் அதை நீடிக்கச் செய்யக்கூடாது. அப்படி அதை நீடித்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் அந்த உறவு நடந்து கொள்ளுமானால் அந்த உறவு நீ எப்படி போனாலும் அதை பற்றிய கவலை இல்லை என்று நினைக்க தொடங்கி விட்டதல்லவா? அப்படியானால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எந்த சூழ்நிலைகளிலும் அவர்கள் உனக்காக வருவார்கள் என்று எண்ணுவது தவறான செயலாகும். என் தங்கமே, இது போன்று அல்லாமல் தனித்து இருந்தும் அவர்கள் உன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நீ அவர்களுக்காக காத்திருப்பதில் நிச்சயமாக எந்த தவறும் இல்லை. அவர்கள் உன்னை தேடி வரத்தான் செய்வார்கள். அவர்களுக்கு சற்று காலம் நீ கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, பொறுமையாக நீ காத்திருக்க வேண்டும். எல்லோருக்கும் மனது எளிதில் மாறிவிடாது. அவர்கள் பக்கம் மட்டுமே தவறு இருக்கும் என்று சொல்லிவிடவும் முடியாது. என் பிள்ளை, உன் பக்கம் தவறு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் வருவதற்கான நேரத்தை நீ கொடுக்க வேண்டும். அவர்கள் மனம் மாறுவதற்கான காலத்தை நீ ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் நல்ல சூழ்நிலையை நீ உருவாக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இது ஒரு வகையான தீர்வு. அப்படி இல்லாமல் உன்னுடைய அந்த உறவானது மாய வலையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றார் அல்லது இன்னொரு உறவை நாடி சென்றிருக்கிறார் என்றால் இந்த சூழ்நிலையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இது போன்ற உறவுகளை எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றுதான் உன் அம்மா உனக்கு தீர்வு சொல்வேன்.
என்னதான் மனம் திருந்தி வந்தாலுமே என் குழந்தை, ஒரு நிமிடம் நன்றாக சிந்தித்துப்பார். இதே செயலை நீ செய்திருந்தால் அந்த உறவு அதனை ஏற்றுக்கொள்ளுமா என்று. அவர்கள் செய்தால் நியாயம், நீ செய்தால் தவறு என்று நினைக்கின்ற அந்த உறவை பற்றிய கவலை உனக்கு தேவை கிடையாது என் பிள்ளையே. அது மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சரியாக இல்லை. இது போன்ற உறவுகள் உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையும் இல்லை. இவர்களின் துணையோடுதான் இந்த வாழ்க்கை செல்ல வேண்டும் என்றால் எந்த காலத்திலுமே உனக்கு இவர்கள் மீது நம்பிக்கை வராது. ஏன் தெரியுமா? இன்று உன்னுடைய மனதை காயப்படுத்திவிட்டு உன்னை பற்றி சற்றும் சிந்திக்காமல் இன்னொருவரை பற்றி அதிகமாக சிந்தித்ததனால் பிரிந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வந்தாலும் அதுதான் நடக்கும். அவர்களுக்கு ஒன்றை விட இன்னொன்று பெரிதாக தெரியும் பொழுது, இன்னொருவர் முக்கியமாக தெரியும் பொழுது அவர்களை விட்டு செல்லத்தான் செய்வார்கள். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனது, அதாவது ஓரிடத்தில் நிலையாக நிற்காமல், ஒருவரின் அன்பினை முழுமையாக பெற நினைக்காமல் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற மனதினை அத்தனை சுலபமாகவெல்லாம் திருத்திவிட முடியாது. அதனால் என் பிள்ளை, இது போன்றவர்களை எல்லாம் மீண்டும் உன் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் நீயே உன்னுடைய தலையில் மண்ணை வாரி கொட்டியது போல கொட்டிவிடாதே. அம்மா, அவர்கள்தான் என் வாழ்க்கைக்கு ஆதாரம். அவர்கள் உழைத்துதான் நான் பிழைத்து கொண்டிருந்தேன். இன்று அவர்கள் இல்லை என்றால் என் வாழ்க்கையின் ஆதாரம், என் குழந்தைகளினுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று சிந்திக்கின்ற குழந்தைகளும் இருக்கத்தானே செய்கின்றீர்கள். அதுவும் ஒரு வகையில் நியாயமாக இருந்தாலும் என் பிள்ளையே, இது போன்றவர்களை நம்பித்தான் உன் வாழ்க்கை இருக்க வேண்டும் என்கின்ற நிலையை முதலில் நீ மாற்றிவிடு. அவர்களுக்கு அதுதான் இன்று வரையிலும் எப்படியும் மீண்டும் நாம் இந்த வாழ்க்கையை பெற்றுவிடலாம் என்ற எண்ணத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த வாய்ப்பை அவர்களுக்கு கொடுப்பதற்காக நீதான் நிச்சயமாக வருத்தப்பட வேண்டும் என் பிள்ளையே. அதற்கு முதலில் என் குழந்தை உன்னுடைய தகுதியையும் திறமையையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். உனக்கு திறமை இல்லை என்று நீ ஒரு நாளும் நினைத்து விடாதே. எல்லோருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கின்றது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து யாருடைய உதவியும் இல்லாமல் தனித்து உன்னால் வாழ முடியும் என்று நீ நிற்க வேண்டும். என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கைக்கு நான் தருகின்ற தீர்வு.
இதையும் தாண்டி அவர்கள்தான் வேண்டும், எந்த மாய வலையில் சிக்கினாலும் பரவாயில்லை, மீண்டு என்னிடம் வந்தால் நான் மீண்டும் நல்லபடியாக வாழ்வேன் என்று நினைக்கின்ற என்னுடைய குழந்தை, உன்னுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு அவர்களை நீ ஏற்றுக்கொள்ளலாம். நாளை மீண்டும் பிரச்சனைகள் வரும் பொழுது என் தங்கமே நீ வருத்தப்படாதே. அன்றும் உனக்கு நான் ஆறுதலுக்கு நிற்பேன். ஆனால் இன்று அனுபவிக்கின்ற வேதனையை விட அன்று உனக்கு வேதனைகள் பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பதை மட்டும் நீ மனதிற்குள் நினைவில் வைத்து கொண்டு இதை உனக்கு எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்து கொள்ளலாம். அம்மா என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.